உலகின் மகத்தான ஒப்புமை இல்லாத சுய சிந்தனையாளரான தந்தை பெரியார் அவர்களுடைய 146வது ஆண்டு பிறந்தநாள் விழா என்று அகிலம் பாராட்டும் கொண்டாடும் ஒரு அறிவு திருவிழா. அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள். அவர் பள்ளிக்கூடம் செல்லவில்லையே என்று அவருடைய வாழ்க்கை குறிப்பு சொன்னாலும், கோடிக்கணக்கான பள்ளிக்கூடம் செல்லாத ஒரு சமுதாயத்தையே மாற்றி அமைத்த பெருமை அவரே பள்ளியாய், கல்லூரியாய், பல்கலைக்கழகமாய் மாலை நேரத்தில் வளர்ந்தவர், உயர்த்தியவர் நம்மை. அப்படிப்பட்டவருடைய கடும் உழைப்பு, கொள்கை, அவர் தந்த சுயமரியாதை இயக்கம் புத்துலகத்தை நோக்கி நம்மையெல்லாம் அழைத்து செல்கிறது. உலகம் இன்று பெரியார் மயம், பெரியார் உலகமயம் என்று ஆகிக் கொண்டிருக்கிறது. ஒரு காலத்தில் எதிர்ப்பையே சந்தித்த தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் இன்றைக்கு எதிர்த்தவர்கள் பாராட்டையே பெறுகிறார்கள். ஆனால் பாராட்டை அவர் பொருட்படுத்தியதில்லை. காரணம், அவர்கள் எதிர்ப்பை மதித்ததும் இல்லை. அவருக்கு இரண்டும் ஒன்றே. அப்படிப்பட்ட சுய சிந்தனையாளரான தந்தை பெரியார் அவர்கள் பிறவி பேதமற்ற ஒரு புதிய சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நமக்கெல்லாம் ஏணியாய் என்றைக்கும் திகழ்ந்தார். தத்துவ ரீதியாக கோணியாய் நம்மையெல்லாம் கட்டி மூட்டையாக ஒன்றாக்கினார். இல்லையனால் அவிழ்த்து கொட்டப்பட்ட நெல்லிக்காய் மூட்டைகளாக இந்த இனம் இருக்கும். மக்கள் தன்மானம் பெற வேண்டும் என்பதற்காக அவர் தனது தன்மானத்தை தியாகம் செய்தார். மக்களெல்லாம் அறிவை பெற வேண்டும் என்பதற்காக, தங்களுடைய ஆற்றலை பெற வேண்டும் என்பதற்காக அவர் கொடுத்த விலைகள் இருக்கிறதே, அது ஒப்பிடப்பட முடியாத, விலை மதிக்கப்பட முடியாத விலைகள். அப்படிப்பட்ட ஒருவரை, சுய சிந்தனையாளரை, எதிர்ப்புகளையெல்லாம் உரமாக்கி பிறகு அதையே நம் அறிவு உணவாக்கி தந்த ஒப்பற்ற சமூக விஞ்ஞானி, சுயமரியாதை இயக்கம் கண்ட சூரியன் தந்தை பெரியார் அவர்கள். அவரால் உருவாக்கப்பட்டவர்கள் அரசியலிலே, கலை உலகிலே, இலக்கியத்திலே, எண்ணற்ற துறைகளிலே, விஞ்ஞானத்திலே எல்லாவற்றிலும் இன்றைக்கு ஜொலித்துக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், அவர் ஒரு நாணயம் மிக்க நாணயச்சாலை. அப்படிப்பட்ட அவருடைய பிறந்த நாள் விழாவை நாம் நினைக்கிற போது நாம் நிமிர்கிறோம், நெஞ்சமெல்லாம் புடைக்கிறது, உணர்ச்சி பெறுகிறது. மிகப்பெரிய அளவிற்கு எதிர்ப்புகள் நமக்கு சாதாரணமாக தென்படுகின்றன. எனவே அவர் ஒரு சமுதாய மருத்துவராக இருந்து நோய் நாடி நோய் முதல் நாடு மருத்துவராக உயர்ந்து நமக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்து விட்டு போயிருக்கிறார். தனக்கு பிறகு தன்னுடைய அமைப்பு வளரும் என்பதை அவர் அன்றைக்கே உணர்ந்தார்கள். இன்றைக்கு என்னுடைய இயக்கம் ஒரு சிறு கூட்டத்தாரோடு போராடக்கூடிய நிலை இருந்தாலும் அதுவே எப்போதும் இருக்க முடியாது. என்னுடைய அமைப்பு, ஒரு புதிய எந்திரம் எப்படி பல வகையிலே பல நாடுகளுக்கு பயன்படுகிறதோ அது போன்றிருக்கிறது என்று அன்றைக்கே சொல்லி மிகப்பெரிய அளவிற்கு உலகப் பெரியாராக அவர்கள் உயர்ந்தார்கள். அவருடைய தத்துவம் ஒளிகாட்டி வழிகாட்டியது. அதுதான் இன்றைக்கு மலேசியாவிலே 1929 புகுந்த அந்த பெருமை, அந்த புரட்சி மலேசியாவிலே, சிங்கப்பூரிலே, ஆசியா கண்டத்தில் மட்டுமல்ல, ஐரோப்பிய நாடுகளிலே, ஆஸ்திரேலியா கண்டத்திலே, இன்னும் உலகத்தினுடைய பற்பல பாகங்களிலும் பெரியார் இன்றைக்கு வளர்ந்திருக்கிறார்கள். இன்றைய பெரியார் விழா உலக விழாவாக உயர்ந்திருக்கிறது. அன்றைக்கு ஈரோட்டு பெரியார் தன்னுடைய சுயமரியாதை இயக்க தேரோட்ட கொள்கையை நடத்திய காரணத்தால் தான் வீறு கொண்டு எழுந்து இன்றைக்கு மிகப்பெரிய அளவிற்கு வேற்றாரும் மாற்றாரும் மிகப்பெரிய அளவிற்கு மருளக்கூடிய அளவிலே மட்டுமல்ல, மனம் மாறக்கூடிய அளவிலேயே அவர் உயர்ந்து காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பதவியை நாடியதில்லை. ஆனால் மக்கள் அனைவரும் உரிய பதவிகளை அனைவருக்கும் அனைத்தும் என்று பெற வேண்டும் என்று அவர்கள் தத்துவம் சொன்னவர்கள். தனக்கென வாழ்ந்ததில்லை, மக்களுக்காகவே வாழ்ந்தார்கள். தான் சேர்த்த அத்தனை பொருள்களையும் மக்களுக்காகவே தந்தார்கள். தனக்கு பிறகு 100,000 ஆண்டுகள் இன்னும் மேலும் மேலும் இந்த கொள்கை வளரும் என்ற நம்பிக்கையோடு வெற்றி பாதையிலே அவர்கள் வீறு கொண்டு நடைபோட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வெற்றி பாதையினுடைய வெளிச்சங்கள் தான் இன்றைக்கு உலகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய விழாக்கள். எனவே நம்மை விழாது தடுக்கக்கூடிய விழாக்கள் பரவட்டும், கொள்கை வெளிச்சங்கள் நமக்கு வழிகாட்டட்டும், திரிபுவாதங்கள் இழவில்லாமல் கதவுகள் சாற்றப்படட்டும், அறிவு கதவுகள் என்றைக்கும் அகலமாக திறக்கப்படட்டும். அறிவை விரிவு செய்வோம், அகண்டமாக்குவோம், புதியதோர் உலகு செய்வோம். அந்த புதிய உலகுக்கு பேசு சுயமரியாதை உலகென பெயர் வைப்போம் என்று அவர் விரும்பினார். செயல்பட வேண்டியது நம்முடைய கடமை. செயல்களாக விளைச்சல்களாக காட்ட வேண்டியது நம்முடைய பெருமை. எனவே அறுவடை அவர்களுடைய காலத்தில் எதிர்காலத்தில் வரும், இன்னமும் வந்து கொண்டிருக்கிறது. கூனன் நிமிர்வான் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல, கூனையே நிமிர்த்தக்கூடிய அளவிற்கு முதுகெலும்பு நமக்கு இருக்கிறது என்று நினைவூட்டிய தந்தை பெரியாரின் அந்த பிறந்த நாள் விழாவில் நாம் மானம் பெறுவோம், அறிவு பெறுவோம், திருத்தி நம்மை உயர்த்தி கொள்வோம், தாழ்வு மனப்பான்மை அகற்றுவோம், எல்லோரையும் மனிதர்களாக, மாந்தர்களாக, சமத்துவம் உள்ளவர்களாக, சகோதரத்துவம் பெறக்கூடியவர்களாக, அடிமை இல்லாதவர்களாக, பாலின வேற்றுமை இல்லாதவர்களாக, எங்கும் எவரும் எப்போதும் ஏனென்று கேள்வி கேட்டு அறிவியலை வளர்க்கக்கூடிய அறிவு திருவிளக்குகளாக நாம் மின்சாரம் போல் பொங்கி வருவோம். உலகம் நமது எல்லை என்பதை தாண்டி இன்றைக்கு அகிலமும் நம்முடைய எல்லை, யுனிவர்சல் லீடர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு சந்திர நிலவுக்கே காலடி வைக்கக்கூடிய விஞ்ஞானிகளையே அவர் உருவாக்கி இருக்கிறார். அந்த தன்னம்பிக்கையினுடைய தளராத ஊக்க கிரியாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள், ஊக்க சக்தியாக. அப்படிப்பட்ட தந்தை பெரியாரின் பிறந்த நாளில் புத்தெழுச்சி நம்முடைய உடலெல்லாம் உணர்வெல்லாம் அறிவெல்லாம் நிறைந்து காணப்பட்டு எப்போதும் பெரியார் என்ற பேராயுதத்தை கையில் ஏந்துவோம். பெரியாரை வாசிப்பதோடு நிறுத்தி விடாமல் சுவாசிப்போம். அதன் மூலமாக நாம் யாரையும் யாசிக்க வேண்டிய அவசியமில்லை. உரிமையை நிலைநிறுத்துவோம். பெரியார் வாழ்கிறார், பெரியார் மறையவில்லை. பெரியார் என்பது ஒரு தனி மனிதர் அல்ல, ஒரு சகாப்தம், காலகட்டம், ஒரு போர் முறை, ஒரு பாசறை. அதனுடைய உற்பத்தி என்பது எப்போதும் வந்து கொண்டிருக்க வேண்டும். எனவேதான் உலகம் தொண்டு செய்து பழுத்த பழத்தை தூயதாடி மார்பில் திகழ்வதை இன்றைக்கு மன்னச் சிறப்பை உலகு தொழுகிறது. உலகெங்கும் பெரியார் திருவிழா, பெரியார் தொண்டர்கள் நாங்கள் பூரித்து போகிறோம், பெருமை அடைகிறோம், அந்த வழியிலே பயனடைகிறோம். அவரது வெற்றிகள் தொலைதூரத்து வெற்றிகள் அல்ல, அண்மையில் வருகின்றன. அந்த வெற்றிகள் விரியட்டும், நாம் உயரட்டும், நம்முடைய இழிவுகள் அழியட்டும், நம்முடைய உரிமைகள் பெருகட்டும். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு. உலகம் ஓர் குலம் என்பதை நினைத்த மானிட பெரியாரின் மகத்துவத்தை நாம் உணர்ந்து வருகின்ற தலைமுறைக்கு அதையே காணிக்கையாக ஆக்கி பரப்புவோம். சலிப்பில்லாமல் சங்கடமில்லாமல் சரித்திரத்தை படைப்போம். வாரீர் வாரீர், வாழ்த்துக்கள்.